ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு பச்சை மிளகா சிக்கன் தான் செய்ய போகிறோம். என்னங்க பச்சை மிளகா சிக்கனான்னு நினைக்காதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி நம்ம எது செஞ்சாலும் அதுக்கு நல்லா சூட் ஆகும். நம்ம வந்து ரசம் சாதம், தயிர் சாதம் இதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம் கூட வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது வந்து செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. இது வந்து எப்படி செய்யுறது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்ல ஈஸியான ரெசிபி தான் நான் போட்டுட்ருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் அன்போடு சமைங்க. எல்லா சமையலும் சூப்பராக வரும், எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டுவாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பச்சை மிளகா சிக்கன் செய்யறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம அரைக்கணும். ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 10-12 பல் பூண்டு, ஒரு கட்டி பூண்டு, இந்த அளவுக்கு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி நான் தண்டு இந்த இலை ரெண்டுமே நான் போட்டிருக்கேன். தண்டு வேஸ்ட் பண்ணாதீங்க எப்போவுமே, இதில் தான் நிறைய சத்து இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு இந்த சிக்கனில் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். நான் வந்து இதை அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ அந்த சிக்கனில் நான் வந்து அரைச்சி விழுது போட்டிருக்கிறேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் சோயா சாஸ்,
குடும்பத்திலேருந்து வந்து இன்னைக்கு சென்னையில் உயர்கல்வி முக்கிய காரணம் இந்த புதுமை பெண் திட்டம் தான்.
அப்புறம் ஒரு அரை எலுமிச்சம்பழம்,
அதில் மாதம் மாதம் வர பணம் கம்ப்யூட்டர் கிளாஸ், டைப்ரைட்டிங் கிளாஸ் மாதிரி என்னோட ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறதுக்கு ரொம்ப
இப்போ இதில் தேவையான அளவு உப்பு,
இந்த அரசாங்கம் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால
சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இப்போ இது வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சுட்டு அப்போ நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். இதில் நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கிறேன். இப்படி வந்து சிக்கனில் வந்து நல்லா எல்லாம் கலந்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். நல்லா அரை மணி நேரம் கழித்து நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். மூடி வச்சுருங்க. இப்போ இந்த சிக்கன் பாருங்கள், நல்லா ஒரு அரை மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெயில் இதை நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதிலே நம்ம எல்லாம் போட்டோம். நல்லா வந்து எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி விட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்பப்போ வந்து இடையில இடையில கிளறி விடுங்க, இப்போ நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது அப்படியே நல்லா ஒரு 5 நிமிஷம் நான் மூடி வச்சிட்றேன்.
இப்போ பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டேன். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்படி எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வேலை இது வதக்கினா தான் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக வரும். நம்ம அவசர அவசரமாக தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து மிக்சியை கழுவி நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணியிலே வந்து நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியமாக வச்சு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு சிக்கனு. நம்ம ஊற்றின எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றினோம், அந்த எண்ணெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் வெந்துச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்படியே காமிக்கிறேன். நசுக்கி கையில் எடுத்தால் சுடுது. இதை ஒரு சிக்கன் எடுத்து காமிக்கிறேன். இந்த சதையாக இருக்கிற பீஸ் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ரெண்டாக வந்துருச்சு பாருங்கள், அது விழுந்துருச்சு. இப்படி ரெண்டாக உடஞ்சாலே சிக்கன் வெந்துருச்சு. நல்லா சூப்பராக வெந்துருச்சு சிக்கனு. இப்போ வந்து நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இதை நம்ம கரைச்சி இதில் ஊற்றணும். இந்த மாதிரி ஒரு தடவை அந்த சிக்கன் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம இதை ஊற்றிடலாம். இது நல்லா ஒரு நிமிஷம் இதாகும், நல்லா கொஞ்சம் பெரட்டி விட்ருங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம வந்து இது கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக புளிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். இது ஒரு நிமிஷம் மட்டும் நான் அப்படியே மூடி வைக்கிறேன். சிம்மில் தான் இருக்குது, நல்லா நான் மூடி வச்சார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நான் ஒரு நிமிஷம் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து காரம் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எனக்கு இதே சரியாக இருக்கும்னு இந்த அளவுக்கு நான் அப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு பச்சை மிளகா சிக்கன் ரெடி பண்ணிட்டோம். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல் ஆப்ஷனை ஆன் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.